இது என்னோட இது இதை நீங்கள் படிங்க, இதை பாருங்க. போதைக்கு அடிமையாக இருந்து எப்படி நான் இயேசு கிறிஸ்து எப்படி எனக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு மீட்பை கொடுத்தாருன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் youtube லேயும் போட்டிருக்கிறேன், ரெக்கார்டோட ஏ டு Z.
O great.
குடிக்கிறவங்களுக்கு கொடுங்க, அவங்களும் மனம் திரும்பட்டும், குடியிலேருந்து விடுதலை ஆகட்டும்.
கண்டிப்பாக இது நான் வச்சுக்கிறேன், படிச்சுட்டு
படிங்க படிங்க, படிச்சுட்டு உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், மற்றவங்களுக்கும் கொடுங்க கொடுங்க.
கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்குறேன்.
ஆ ஆமாம் ஆமாம், சரி சரி, ஆமாம்.
நிறைய குடிகாரங்க இருக்காங்க ஊட்டியில், அங்கே திருந்த சொல்லலாம். ஒன்றும் இல்லை சார், இந்த டாஸ்மாக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணாங்கன்னா எல்லாமே நல்லா இருப்பாங்க. இந்த லாக்டவுன் டைம்ல ஏதாவது குடிச்சானா?
அப்படி கிடையாது, டாஸ்மார்க் இருந்து தான் இருக்கும், அது யாருனாலையும் அடைக்க முடியாது.
ஆ ஆமாம்,
நம்ம மனம் திரும்பணும். இது எனக்கு இப்படி குடிச்சு இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது.
ஆஹா கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அதனால நம்ம மனம் திரும்பினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும்.
Nice to meet you.
சரி brother, nice to meet you, thank you.
God bless you.